கன்னிராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நடுவில் ஃப்ரெண்ட்ஸை வர விடாதீங்க, அது பெரிய பிரச்சனையில் போய் முடியும். ஃபேமிலியை கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் தூங்காமலே இருக்குவீங்க, அதாவது தூக்கமின்மை பிரச்சனை உங்களுக்கு வரும். கால் வைக்கிற இடத்துலலாம் கன்னி வெடியாக இருக்கும். வேலையில் பார்த்து நடந்துக்கோங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு தன்னால் எந்த பிரச்சனையும் வராது, மற்றவங்களால எல்லா பிரச்சனையும் தேடி வரும். மறைமுக எதிரிகள் உங்களுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, அது யாருன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால் எல்லா இடத்துலையும் கவனமாக நடந்துக்கிறது நல்லது. கன்னிராசிக்காரங்க அவங்களோட மனைவி கூட தோற்று போங்க. மனைவி கிட்ட தோற்று போகிறதுனால உங்களுக்கு எந்த குறைச்சலும் ஆயிடாது. ஆனால் தோற்று போகிறத விட்டுட்டு அவங்க கிட்ட வாய் விதண்டாதாவும் எதுவும் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி உங்களை விட்டு ஒருத்தவங்க பிரிஞ்சு போகிறாங்கன்னா அது உங்களுக்கு சங்கடத்தை தரும். ப்ரீத்திங் இஷ்யூஸ், அலர்ஜி இஷ்யூஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். வேலையை நினச்சே வாழ்வீங்க, ரிவார்டாக வேலையை விட்டு அனுப்புவாங்க. ஸோ வேலை வேலைன்னு பார்க்காம வேலையில் உங்களோட வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு வர்றது நல்லது. சீன் போடாதீங்க. ஆஃபீஸில் டார்கெட் பண்ணுறேன், வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சீனே போடாதீங்க, அது தேவையில்லாதது. போகிறோமா, வேலையை பார்க்குறோமா, அமைதியாக வரோமா, அப்படி நடந்துக்கோங்க. ஏன்னா இந்த சீனால் பெரிய பிரச்சனையே வர வாய்ப்பு இருக்குது. அதிக ட்ராவல் பண்ணக்கூடிய ராசியாக கன்னி ராசியும் இருக்குது. வேலையை ரொம்ப கவனமாக செய்யுங்க.